ஒரு நிமிட கதை. சைபீரியாவின் குளிர் தாங்காமல் வட துருவத்திலிருந்து கிளம்பி வெயிலான பிரதேசம் தேடி பறந்து கொண்டிருந்தது அந்த பறவை. வருஷா வருஷம் இப்படி இடம்பெயர்வது அதற்கு சகஜமான விஷயம்தான். இந்த வருஷம் கொஞ்சம் சோம்பல் பட்டு நாட்களை கடத்தியதால் தீவிரமான பனிப்பொழிவுக்கு நடுவே பறக்க வேண்டிய சூழ்நிலை. சிறகுகளில் பனித்துகள்கள் ஒட்டிக்கொள்ள நடுங்கும் குளிரில் பறக்கவே முடியவில்லை அதனால். இன்னும் எவ்வளவு தூரம் இப்படி வேதனையோடு கடக்க வேண்டியிருக்குமோ என்று மனம் வெதும்பியபடி சிறகுகளை அசைத்து பறந்த அது ஒரு கட்டத்தில் முடியாமல் அப்படியே தரையில் விழுந்துவிட்டது. அது விழுந்தது ஒரு பரந்த புல்வெளியில். உடல் முழுக்க ஒட்டியிருந்த பனி அப்படியே அதை மூடிக்கொள்ள உறைந்து போய் கிடந்தது. அவ்வளவுதான், நாம் செத்து போய்விடுவோம் என்று கண்களை மூடிக்கொண்டே நினைத்தது. புல்வெளியில் மேய்ந்து கொண்டிருந்த மாடு ஒன்று மிகச் சரியாக இந்த பறவையின் மீது சாணம் போட்டது. சூடாக இருந்த அந்த சாணத்தின் கதகதப்பில் பனியெல்லாம் கரைய கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் அசைவுகள் இயல்பானது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்படி வெப்பத்தை அனுபவித்த குஷியில் அது சத்தமாக பாட ஆரம்பித்தது. அந்த புல்வெளியில் பசியோடு இரை தேடி அலைந்து கொண்டிருந்த ஒரு முரட்டு பூனையை இந்த பாடல் ஈர்த்தது. சாண குவியலுக்குள் இருந்துதான் சத்தம் வருகிறது என்பதை உணர்ந்த பூனை அதற்குள் இருந்த பறவையை கவ்வி பிடித்து வெளியே எடுத்தது. சுத்தமாய் அதை கழுவி தனக்கு இரையாக்கி கொண்டது. நம் மீது அசிங்கத்தை வாரி இறைப்பவர்கள் எல்லோருமே நம் எதிரிகள் இல்லை. அவலமான இடத்தில் சிக்கியிருக்கும் போது நம்மை மீட்பவர்கள் எல்லோருமே நம் நண்பர்கள் இல்லை. அசிங்கமான ஒரு சூழலில் சிக்கியிருக்கும் போது வாயை மூடிக்கொண்டிருப்பதே புத்திசாலித்தனம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.